வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர், ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் வித்தியதே ஜென்ம பத்திரிகா. மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் பஞ்சபூதங்களின் துணையுடனும் நவகோள்களின் ஆசையுடனும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்தி தேடுதல் பகுதியில் நாம் இன்று பார்க்க இருப்பது கற்றது கல்லாதது, கற்றது கைமண்ணளவு, கல்லாத உலகளவு. இந்த ஒரு பிறவி போதாது. ஏடறியேன் எழுத்தறியேன் இலக்கணம் முன்னாறியேன் பாடறியேன் படிப்பறிவேன் பள்ளிக்கூடம் தானறியேன். எனவே இன்றைய காலகட்டத்தில் பிரபஞ்சத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்கும் அனைவரும் ஏதாவது ஒரு உபாயம் மூலமாக அதிலிருந்து வெளிவர முயற்சி செய்து கொண்டு உள்ளோம். அந்த வகையில் நாம் பிரச்சனைகளிலிருந்து தவிர்க்க நம்ம அதே காரணம், நம்மை அன்றி பிறர் காரணம் அல்ல. எனவே இந்த வகையில் பிரச்சனைகளை தவிர்க்க மௌனம் அல்லது அமைதியாக இருத்தல் அல்லது நம் உள்ளே தேடுதல், தியானம் அல்லது விழித்திருத்தல் அல்லது மனதை அமைதியாக எண்ணங்களை அடக்கி நம்முள்ளே நம்மை நாமே கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். இதனை ஒரு உபாயமாக அவரவர்கள் தெரிந்த எளிமையான வழியை பின்பற்ற வேண்டுமே அன்றி இதற்காக பொருட்செலவோ அல்லது கால நேர செலவோ செய்யக்கூடாது. அவரவர்களுடைய மனசை அவரவர்கள் அடக்கக்கூடிய கையில்தான் உள்ளது. எனவே மனம் ஒரு குரங்கு, மனம் ஒரு நிலையில் ஒரு இடத்தில் நிரந்தரமாக நிற்காது. அதனை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான வழி நம்மிடம்தான் உள்ளது. இதற்காக நாம் பொருட்செலவோ நேரச் செலவோ காலம் விரயம் செய்யக்கூடாது. இது வணிக ரீதியாக பலர் பல மாதிரியாக நாம் போதித்து கொண்டு உள்ளார்கள். எனவே வணிகமயமான இன்றைய உலகில் இதனை நாம் விழித்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் நாம் இதில் தோல்வி அடைவது இல்லாமல் பல பிரச்சனைகளுக்கு ஆளாக வேண்டிய இருக்கும். இந்த ஒரு பிரபஞ்சத்தில் எவ்வாறு குறுக்கு வழிகளில் பொருள் ஈட்டுதல் என்ற ஒரு வகையில் பலர் பல மாதிரியாக பொருள் ஈட்ட முயற்சி செய்து கொண்டு உள்ளார்கள். அவரவர்கள் ஏமாற்ற தலைப்படும் பொழுது ஏமாற்றுபவர்கள் குற்றம் கிடையாது, அதே குற்றம். எனவே நாம் பிறரிடம் ஏமாறாமல் இருக்க விழித்திருக்க வேண்டும். எனவே வழிகளை நாம் வழியே தேட வேண்டும் என்று பிறர் மூலமாக தேட முயற்சிக்க கூடாது. எனவே இன்றைய வணிகமயமான அல்லது பல மோசடி கூட்டங்கள் மூலமாக நாம் பிரச்சனைகளை அதிகமாக சந்தித்து கொண்டு உள்ளோம் என்பது பொது வழியில் பிரபஞ்சத்தில் வரக்கூடிய செய்திகளிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். எனவே நாம் விழித்திருக்க வேண்டும். இந்த விழிப்புணர்ச்சி இல்லை என்றால், நாம் சிந்திக்கவில்லை என்றால், நம்மை காலம் நேரம் கிடைக்கும் பொழுது நம்மை ஏமாற்ற பலர் தயாராக இருப்பார்கள். ஏமாற்றுவர் குற்றமா, ஏமாறுவர் குற்றமா என பட்டியலிடும்போது ஏமாறிகள் உள்ளவரை ஏமாற்றவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். எனவே இந்த பிரபஞ்சத்தில் பொருள் ஈட்டுதல் என ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. இதில் பலர் குறுக்கு வழியை தேடிக்கொண்டு உள்ளார்கள். அதாவது நேர் வழியில் செல்பவர் குறைவு, குறுக்கு வழியில் செல்பவர்கள் எண்ணிக்கை அதிகம். எனவே குறுக்கு வழியில் செல்ல பொருளீட்ட எத்தனிக்கும் பொழுது நாம் தான் விழிப்புணர்ச்சியுடன் இருக்க வேண்டியது அவசியமாகும். எனவே தீர விசாரித்து அனைவரும் கூறுவதையே அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் அவசியமில்லை. இது உறவு முறையாகவோ அல்லது நட்பு முறையாகவோ அல்லது விளம்பரங்கள் மூலமாகவோ எதன் மூலமாக இருந்தாலும் அதனை தீர விசாரித்து உண்மை அறிந்து அதன் பிறகு நாம் பின்பற்ற வேண்டியது அவசியமாகும். விழிப்புணர்ச்சிக்கான பதிவாகும். எவரையும் யாரையும் குறை கூறியோ இந்த பதிவு வெளியிடப்படவில்லை. எனவே இந்த பதிவை தொடர்ந்து ஆதரவளிக்கும் உலகெங்கிலும் உள்ள நேயர்கள், யூடியூப் நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இதில் ஒரு அங்கம், இதில் ஒரு பகுதி ஜோதிடம், எண் ஜோதிடம், நவகிரக ஜோதிடம் மற்றும் அறநிலையத்துறை ஆன்மீகம் ஆகும். ஆன்மீகம் மூலிமா பரிகாரங்கள், அடுத்தபடியாக பரிகாரங்கள். எனவே எப்பொழுது நாம் வழக்காடு மன்றங்களிலும் ஆலயங்களிலும், அதாவது அறநிலையத்துறை ஆன்மீக கோவில்களில் கூட்டம் குறைகிறதோ அப்பொழுது சமுதாயம் முன்னேறியதாகவும் சமுதாயத்தில் விழிப்புணர்ச்சி ஏற்பட்டதாகவும் அர்த்தம். எனவே எப்பொழுது எந்த காலத்தில் இந்த கலிகாலம் எனவும் கூறிக்கொள்ளலாம். எந்த காலத்தில் வழக்காடு மன்றங்களிலும் கோவில்கள், அதாவது ஆன்மீக தலங்களிலும் கூட்டம் குறைகிறதோ அப்பொழுதே தான் நாம் சமுதாயம் முன்னேறியதாகவும் விழிப்புணர்ச்சியுடன் உள்ளதாகவும் அர்த்தம். இது எவர் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் குறை கூறியோ வெளியிடப்பட்ட பதிவு அல்ல என மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். என்னுள் தோன்றிய சில கருத்துக்களை இன்றைய 20ஆம் நூற்றாண்டில் நம் இளம் தலைமுறையினருக்கு ஒரு அறிவுரையாகவும் விழிப்புணர்ச்சிக்காகவும் கூட்டு குடும்பத்தை இழந்து வயோதிக பெரியவர்களுடைய வழிகாட்டுதல்களை இன்மையால் இன்றைய இடர்பாடுகள் அல்லது பிரச்சனைகள் அதிகம் சந்தித்து கொண்டு உள்ளோம் என்பது உண்மை. எனவே பொருள் ஈட்டுதலில் நல்ல வழி, கெட்ட வழி, தூய வழி, குறுக்கு வழி என பல வழிகள் உள்ளன. இவை எல்லாவற்றுக்கும் அடிப்படை காரணம் பொருள் ஈட்டுதல் என்ற ஒரு பிரதான நோக்கமே ஆகும். எனவே பொருள் ஈட்டுதல் பிரதான பங்கு வகிக்கிறது. எனவே பொருள் ஈட்டுதலில் நாமும் நம்மை காத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அனைத்து நபர்களும் இந்த உலகில் ஜீவித்து கொண்டுதான் உள்ளோம். பொருள் உள்ளவர்கள், பொருள் இல்லாதவர்கள், மத்திய தரம், மிகவும் கீழ்மட்டம் என இந்த பிரபஞ்சத்தில். எனவே விழித்திரு, விழுமின், எழுமின், தனிமின். நன்றி, வணக்கம். தொடரும்.